அது தெரியல, அது அது தவறு. அந்த மாதிரி ஒரு பொறுப்புள்ள அமைச்சர் அப்படி கோவப்பட வேண்டியதில்லை. பொதுவாக மக்களை அது பக்தர்கள்ட்ட போய் அப்படி பேசிருக்க வேண்டியதில்லை, அது தவறு. அது என்ன காரணம்னாலும் அந்த மாதிரி கோவப்பட வேண்டியதில்லை, தவறு.
தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் ஈடுபடுறாரு. அன்னைக்கு கடந்த வாரம் வந்து தமிழிசைட்டி இதே மாதிரி கடுமையா வந்து கூட்டத்தை கூட்டிகிட்டு வராங்க, இந்த மாதிரி உங்க குடும்பத்தையே கூட்டிட்டு வரீங்க அப்படின்ற மாதிரி கடுமையா பேசி அந்த விஷயம் வந்து விவாத பொருளா இருந்துச்சு. இப்போ அதே போல இந்த தடவையும் வந்து
அறநிலத்துறை அமைச்சர் அறத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லாம இருக்காரு, என்ன பண்ண முடியும்?
அரசியல்ல மாற்றம், மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும்னு பாஜக பொதுச் செயலாளர்.
மாற்றம்னு ஒண்ணு இருக்குதுன்னா, இதுவரை இந்த மண்ணில் நிலவுன அரசியல் இருக்குல்ல, இந்தியம், திராவிடம், இந்த கட்சிகளுடைய ஆட்சி முறை இருக்கு இல்லையா, இதை மொத்தமா இந்த ஆட்சி இதை மாற்றுவதுதான் மாற்றம். இது சும்மா இந்த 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 கட்சி அங்க போய் சேர்றது, இந்த கட்சி அங்க போய் சேர்றது, இவர் இவரோட கூட்டணி வைக்கிறது, இங்க ஆள் மாறும், ஆட்சி மாறும், ஆட்சியின் முறை மாறுமா? அதான் பிரச்சனை. இவர்களுக்கு யாருக்கும் கோட்பாடு மாற்றம், தத்துவ மாற்றம் கிடையாது. காங்கிரஸ் பாரதிய ஜனதாவுக்கோ திமுக அதிமுகவுக்கோ நம்ம ஒண்ணு கேட்போம், ரெண்டே பேருக்கு தான் போட்டிங்கிறீங்க, திமுக அதிமுகவுக்கு ரெண்டு பேர் தான் போட்டி. திமுக அதுக்கு மாற்று இன்னொரு திமுக எப்படி? தீமை இதுக்கு மாற்று இன்னொரு தீமை எப்படி? நபிகளார் சொல்ற மாதிரி தீமைக்கு மாற்று நன்மை தான், நேர்மை தான். அப்ப நீங்க தீமைக்கு மாற்று தீமை, இவர் திமுக, இவர் ஆட்சியில ஊழல் இருக்கு, இவர் ஆட்சியில் இருக்காதா? அதிமுக ஆட்சியில் இருக்காதா? லஞ்சம் இருக்கு, இருக்காதா? கமிஷன் இருக்கு, இருக்காதா? இங்க மலையை வெட்டுவார், வெட்ட மாட்டாரா? மணல் அள்ளுவார், அள்ள மாட்டாரா? இங்க பாலியல் வன்கொடுமை கொலை இருக்கும், இருக்காதா? இருக்காதா? கேட்கறது கேளுங்க, இருக்குமா இருக்காதா? இங்க சாராய வியாபாரம் இருக்கும், இவர் வந்தா மூடிடுவாரா? எல்லாம் அப்படியே இருக்கும்னா என்ன இந்த மாற்றுதல் இருக்கு? என்ன மாற்று இருக்கு? வார்த்தையில தான் நீ மாற்று மாற்று ஏமாத்திக்கிட்டு இருக்க நீ.